சென்னை ராயபுரம் தம்பு லேன் மாரியம்மன் கோவில் தெரு நலன்புரி சங்கம் சார்பில் பொங்கல் திருவிழா வண்ணக்கோல வரவேற்புடன் நேற்று தொடங்கியது. சங்கத்தின் தலைவர் ஞானமூர்த்தி, கௌரவ தலைவர்கள் கமல் கோத்தாரி, நேமிச்சந்த் முன்னிலையில் நடைபெற்ற இந்த போட்டியில் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் தங்களது வீட்டுக்கு முன்பு வண்ணக்கோலங்களை போட்டு களத்தில் இறங்கினர். இந்த போட்டியில் ஆர்த்தி பாலசுப்ரமணி முதல் பரிசை தட்டி சென்றார். பாக்கியலட்சுமி என்பவருக்கு இரண்டாவது பரிசு கிடைத்தது. இந்த போட்டியில் சிறந்த கோலங்களை கல்மண்டபம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் திருமதி தரணி தலைமையிலான குழுவினர் தேர்வு செய்தனர். இன்று மயிலாட்டம், கரகாட்டம் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகளுடன் பல்வேறு போட்டிகள் தொடர்ந்து நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்படும் என்று சங்கத்தின் செயலாளர் ஜலபதி தெரிவித்துள்ளார்.
இன்னைக்கு நடந்த கோல போட்டியில் வந்து நம்ம தெருவில் உள்ள அனைத்து 120 வீடை சேர்ந்த மகளிர் எல்லாருமே காலையில் 3 மணிலேருந்து 4 மணிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி 7:30 மணிக்கு ஜட்ஜி மூலமாக நம்ம ஏற்பாடு பண்ணியிருந்தோம். அந்த ஜட்ஜில் வந்து நம்ம ஆல் உமன் போலீஸ் மேடம் தரணி மற்றும் நம்ம ஹெச்எஃப் அந்த நம்ம இஸ்மாயில் பாய் மற்றும் நம்ம தயாளன் மற்றும் உள்ள டாக்டர் நம்ம எஸ்எம்எஸ் டாக்டர், அதாவது சண்முகம் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி டாக்டர் ரவி அவர்களோட தலைமையில் நடந்தது. இதனோட ஜட்ஜ்மெண்ட்டு இப்போ முடிஞ்சிச்சு. இதோட தீர்ப்பு வந்து ஃபஸ்ட்டு செகண்டு வந்து நம்ம தரணி மேடம் அவங்க 3 பேரும் கொண்ட குழு கொடுப்பாங்க. அதை நம்ம ஈவினிங் வந்து நம்ம குரூப்பில் அனௌன்ஸ் பண்ணுவோம். ஆனால் அவங்களுக்கு மட்டும் இல்லை, கலந்து அனைத்துருக்கும் பரிசு இருக்குங்கிறத நம்ம ஏற்கனவே கமிட்டியில் முடிவு பண்ணியிருக்கோம். அது கண்டிப்பாக அது நடக்குங்கிறத நம்ம தெரிஞ்சு உறுதிப்படுத்திக்கணும். Thank you.
7 total number 37. இது வந்து முன்னாடியே பிளான் இருந்தது எனக்கு. எப்பயுமே யூஸ்வலாக ஃப்ளவர் ரங்கோலி அந்த மாதிரி தான் போடுவேன். லாஸ்ட் ஒரு 3 டைம் 4 டைம் நாங்கள் அந்த மாதிரி தான் போட்டோம். ஆனால் வந்து எப்பவுமே தீம் பேஸ் உள்ள கோலம் தான் கொஞ்சம் வந்து ஸ்ட்ரைக் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தது. ஸோ இப்போ பொங்கல் அப்படின்னா நம்ம தீம் வந்து எப்படியும் பானை இருக்கணும், முக்கியமாக பானை இருக்கணும், கரும்பு இருக்கணும், அப்புறம் வந்து ஒரு ஃபார்மர் இருக்கணும், அப்புறம் கண்டிப்பாக மாட்டு பொங்கலுக்கும் சேர்த்து ஒரு மாடு இருக்கணும், அப்புறம் வந்து நம்ம கண்டிப்பாக வாழை இலை போட்டு தான் நம்ம சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஸோ வாழை இலையில நாங்கள் வந்து எப்பவுமே சக்கரை பொங்கல், இன்னொரு பொங்கல் வந்து தேங்காய் பொங்கல் மாதிரி ஒன்று வைப்போம். ஸோ அது பேஸ் பண்ணி தான் 2 பொங்கல் மாதிரி. அப்புறம் வாழைப்பழம் முக்கியமாக இருக்கும். ஸோ அதை வச்சோம். ஸோ ஆனால் நான் இன்னமும் பிளான் பண்ணியிருந்தேன் ஒரு கோயில்லாம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. டைம் இல்லை, போட முடியல, உடம்பு சரியில்லைன்றதுனால ஸோ அதை ஷார்ட்டாக முடிச்சுக்கிட்டேன். இதுக்கே ரொம்ப டைம் ஆயிடுச்சு போடுறதுக்கு.
எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி?
4:30லேருந்து ஆல்மோஸ்ட் 7:30 வரைக்கும் ஆயிடுச்சு போடுறதுக்கு. ஆனால் பிளான் இதுதான் போடணும்னு பிளான் இருந்தது. இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடணும்னு நினைச்சேன், போட முடியல.
இல்லை அப்பா ஒரு நிமிஷம் கூட, ஒரே ஒரே நிமிஷம் உள்ள கூட கூட ஒரே ஒரே நிமிஷம் வர சொல்லு.
என்ன இந்த ட்ரிப்பு உள்ளே கலந்து இல்லை. சொல்லுண்ணா.
நைட் எஸ்டர்டே 12 o'clock ஆரம்பிச்சிட்டேன். ஸோ என்னோட ஒர்க் 9க்கு முடிஞ்சிச்சு. ஸோ வீட்டில் எல்லாம் என்னோட ஹவுஸ் ஹோல்ட் திங்ஸ் எல்லாம் மேனேஜ் பண்ணிட்டு, ஸோ 12க்கு நான் ஆரம்பிச்சது வந்து 3 o'clock நான் முடிச்சிட்டேன். ஒரு பயம் மட்டும் இருந்தது. டே பிஃபோர் எஸ்டர்டே மழை பெஞ்சிச்சு. ஸோ இன்னைக்கு மழை பெஞ்சிடுமா அந்த ஒரு தாட் இருந்தது. ஸோ ஓகே, நம்ம வந்து ஃபோட்டோ எடுத்துட்டு கூட வச்சுக்கலான்ட்டு ஒரு மெமோ வந்துச்சு. ஸோ ஓகே, நோ ப்ராப்ளம். நம்ம எப்படி இருந்தாலும் ஃபினிஷிங் நல்லா வரணும்னு தான் நான் நினைப்பேன். திருப்பி திருப்பி வந்து பார்ப்பேன், திருப்பி ஏதாச்சும் நம்ம சரி பண்ணலாமா அப்படின்ட்டு பார்த்து பார்த்து, ஸோ மோர் அட்ராக்டிவாக என்ன பண்ண முடியும் நம்மளால, எல்லாரும் அதே தான் பண்ணியிருக்காங்க. ஸோ டிஃப்ரெண்ட்டாக நம்மளால என்ன பண்ண முடியும்னு பண்ணும்போது தான் இந்த ஒரு பிக்சர் வந்துச்சு. அவ்வளோதான். Thank you.
மாதிரி பண்ணுங்க. அவ்வளோதான். சூப்பர்.
வாங்க வாங்க மேம், வாங்க.